ஆம் நேயர்களே, தற்போது கிடைத்த ஒரு விசேட செய்தி, அமெரிக்காவினுடைய வான்தளத்தில் விமானம் ஒன்று பற்றி எரிந்த சம்பவம் தான் இப்போது பதிவாகிறது. அதன் அடிப்படையிலே அட்லஸ் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் 747-8 ரக விமானமே இவ்வாறு தீப்பற்றுதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் அமெரிக்காவின் மியாமி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மற்றொரு உலக விமான நிலையத்தை நோக்கி புறப்படுவதற்கு தயாரான ஒரு சரக்கு பொருட்களை ஏற்றிய ஒரு விமானமான இந்த மிகப்பெரிய விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களுக்குள்ளே வானத்திலே தீப்பிழம்பாக காட்சி அளித்ததை காணக்கூடியதாக இருந்தது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது குறித்த விமானம் 3000 அடி உயரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதனை பயணி ஒருவரே காணொளிப்படுத்தி அதனை தன்னுடைய சமூக வலைதளத்தில் பரவ செய்து சர்வதேச செய்திகளின் கவனத்தை ஈர்த்திருந்தார். இதனை அடுத்து கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்ட விமானத்தினுடைய விமானி தமக்கு அவசரமாக தரையிறக்கலுக்கு ஒப்புதல் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மியாமி சர்வதேச விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு அறை உடனடியாக தரையிறக்குவதற்கு அவர்களுக்கு ஒப்புதல் அளித்தது. அதனைத் தொடர்ந்து தீப்பிழம்பு போல வானத்திலே காட்சியளித்த விமானம், அதாவது என்ஜின் கோளாறுகள் காரணமாக ஏற்பட்ட தீயினால் தான் இந்த விபத்து நேர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் தரையிறக்குகின்ற போது விமானத்திலே ஐவர் பயணித்திருக்கிறார்கள். என்றாலும் எவர்களுக்கும் உயிர் சேதங்கள் இல்லை என்று அட்லஸ் ஏர் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த சம்பவத்தினால் பயணிகள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் அட்லஸ் ஏர் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையிலே இது போன்ற ஒரு சம்பவம் பதிவானதை தொடர்ந்து இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது அமெரிக்காவினுடைய FAA நிறுவனம், அதாவது ஏர்லைன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிறுவனம் ஆரம்பித்திருக்கிறது. அதே போல அமெரிக்காவினுடைய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு சபையும் இப்போது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றன. முதற்கட்ட விசாரணைகளில் அதாவது என்ஜினில் ஏற்பட்ட தீப்பொறிகள், அதாவது தீப்பற்றுதல் தான் இந்த விபத்துக்கு காரணம் என்று அறியப்பட்டிருக்கிறது. விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதனை தொடர்ந்து இப்போது தீயணைப்பு பிரிவினர் வந்து அந்த விமானத்தை தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். என்றாலும் இந்த நிலையில் இப்போது பதிவாகின்ற இந்த தீ விபத்துக்கு முன்பதாக 2-3 நாட்களுக்கு முன்பதாகவும் இதே போன்ற, அதாவது மற்றொரு போயிங் ரக விமானம் ஒன்று நடுவானிலே கதவு சரிந்தமை காரணமாக விபத்துக்குள்ளாகியிருந்தமையும் நாங்கள் கண்டிருந்தோம். இந்த நிலையில் இப்போது இந்த சம்பவம் பதிவாகி இருப்பது என்பது அமெரிக்க மக்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. விமான பயணிகள் தொடர்பில் அதிக கவனத்தை கரிசனையை செலுத்த வேண்டும் என்று பலரும் இப்போது பேசி வருகிறார்கள்.